சீமானின் நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னம் நிரந்தரமாகிறது. அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறியிருப்பதால் நிரந்தரமாக விவசாய சின்னத்தை பெறுவதற்கு முடிவு செய்துள்ளது. இது தொடர்பாக டெல்லியில் உள்ள தேர்தல் ஆணையத்தில் நாம் தமிழர் கட்சி சார்பில் விவசாய சின்னம் கேட்டு அது தொடர்பான 10 மாதிரி வரைபடங்களையும் நாம் தமிழர் கட்சி வழங்கியுள்ளது. இதையடுத்து இந்த மாத இறுதியில் தேர்தல் ஆணையம் நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்தை ஒதுக்கி உத்தரவிடும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இது ஒரு 2 வாரத்துக்கு, ஒரு வாரத்துக்குள்ளே 2 வாரத்துக்குள்ளே கடிதம் அதை அனுப்புகிறேன்னு இருக்காங்க. நான் கேட்டிருக்கேன். அது சில திருத்தங்களை சொன்னாங்க. அதை திருப்பி திருப்பி இதை வர மாறுதல் செஞ்சு கொடுத்துருக்கேன், வந்துடும்.
லாஸ்ட் அந்த தேர்தலுக்கான 100 வேட்பாளர் தயார் பண்றேன். நீங்க அது எப்போ 214 தொகுதிக்கு வேட்பாளர்?
இல்லை, இப்போ நீங்கள் தம்பி கேட்ட மாதிரி சின்னத்துக்காக தான் காத்திருக்கேன். இப்போ சில இடங்களில் சொல்லி வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ தென்காசி, இப்போ வாசுதேவநல்லூர் இதெல்லாம் அறிவிச்சிட்டேன் நிறைய இடங்கள்ல. தூத்துக்குடி, அப்போ கன்னியாகுமரியில் நான் 6 வேட்பாளரும் போட்டோம். அப்போ இங்கே கீழ்வேலூரில் என் தங்கச்சி எங்கள் கார்த்திகா போட்டிடுறா. இப்போ ஒன்று ஒன்றா தேர்வு பண்ணிட்டு வர்றேன். இப்போ எல்லாம் வச்சுருக்கேன். அப்புறம் மொத்தமாக சொல்லிட்டா உங்களுக்கு ஒரு இது இருக்காது இல்லையா?
நீங்க எங்கே போட்டிடுறீங்க? நீங்க எங்க போட்டிடுறீங்க?
அண்ணன் வந்து அதான் அமெரிக்காவில் போகலாமா ஆஸ்திரேலியா போகலாமா? கார்த்தி இரு, பொறுமையா இரு, அண்ணன் சொல்லுவல்ல. நீ ஏன் இவ்வளவு என்ன கூட்டணியே முடிவாகலடா தம்பி, அதுக்குள்ளே நீ எங்கே நிற்கிற பிறகு?
நீங்க தான் கூட்டணி போலையா? போற முதல்ல கவலை பண்ணலாம்.
கொஞ்சம் இரு, கடைசியாக சொல்கிறேன். உனக்கே தெரிஞ்சிடும் அண்ணன் இந்த தொகுதியில் தான் எல்லாத்தையும் அறிவிச்சிட்டாரு, அப்போ இங்கே தான் போட போகிறாரு போல் இருக்குன்னு நீயே கண்டுபிடிச்சிருவ. கொஞ்சம் பொறு.
சார், இத்தனை ஆண்டு கால நாம் தமிழர் பயணம், ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இல்லை, ஒரு எம்பி இல்லை, நம்ம ஒருவேளை கூட்டணி இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு இது இருக்கு.
அதெல்லாம் இருக்காது. இப்போ கூட்டணியில் இருக்கிற தமிழ் இத்தனை ஆண்டுகளில் திராவிட கட்சிகள் இத்தனை ஆண்டு ஆண்டு இருக்குது, திமுக அதிமுக மாதிரி மாதிரி. இந்த நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசிய அரசியல் வளருது, எழுச்சி வருது அப்படின்னு இங்கே ஒருத்தன் இல்லை அப்படின்னா இத்தனை ஆண்டு கழித்து தமிழில் அரசாணை வெளியிடப்படும் அப்படின்னு ஏன் வருது? இந்த நேற்று தான் கட்சி ஆரம்பித்து ஆட்சிக்கு வந்திருக்காங்களா? இந்த 4.5 ஆண்டுகளில் ஏன் தமிழில் அரசாணை வரல? ஏன்னா அவன் வளர்றான், அந்த அரசியலின் தேவை அதிகமாகுது. அதானே எல்லாம் நீங்கள் பேசுனீங்க, முற்போக்கு பேசுனீங்க, பெரியார் பேசுனீங்க, சமூக சீர்திருத்தம், சமநிலை சமூகம், சாதிய தீண்டாமை ஒழிப்பு, ஏற்றத்தாழ்வுகள் மறுப்பு எல்லாம் தான் பேசுனீங்க. ஆனாலும் ஆதி தமிழ்குடி ஊராட்சி மன்ற தலைவராக வந்தால் உட்கார நாற்காலி இல்லை. இந்த நூற்றாண்டில் இவ்வளவு அறிவு வார்ந்த சமூகம்ங்கிறோம். எல்லாம் ஜனம் உள்ளங்கையில் உலகத்தை வச்சு பார்த்துருக்கான். எங்களுக்கு மேல் பகுதியில் கோயிலுக்குள்ள போய் கும்பிட இறைக்கு முன்னாடி எங்களுக்கு சமநிலை இல்லை, தனித்தனி சுடுகாடு. இது என்னைக்கு ஒழிக்கிறது சொல்லு?
சார்,
செத்தவன்னா எங்களை புதைக்க ஒரே இடம் இல்லை.
ஒரே குடியிருப்பு இருக்குது, எல்லாரும் ஒன்றா குடியிருக்கிறான். ஆனால் செத்தவன்னா பணத்தை புதைக்க தனித்தனியாக வச்சுக்கிறேன். இந்த நிலையை ஒழித்தது இந்த இனத்திலே எங்கள் தலைவன் தான். ஈழத்தில் இந்த நிலையை மாற்றி காட்டினார். என்ன மேல்பாதியில் என்ன என்னது சொல்லு? எங்கள் தாத்தா முத்துராமலிங்க தேவர் சொல்கிறாரு, உன்கிரகை உயர்ந்தது உழைக்கிறகை தாழ்ந்தது என்கிற எண்ணம் எவருக்கும் வரக்கூடாது. இறைவனுக்கு முன்பு இருகரமும் குவித்து தான் நம் வணங்குறோம். அந்த எண்ணம் எல்லோருக்கும் இருக்கணும். மனிதனில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடு இருக்கக்கூடாது. அப்படி இது அண்ணல் அம்பேத்கர்ல இருந்து மிகப்பெரிய தத்துவ பேரறிஞரெல்லாம் நமக்கு போதிச்சு பாடி சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், வள்ளுவ பெருமகனார், ஔவை மூதாட்டி, சிவாக்கிய சித்தர் எல்லாரும் தான் பாடினாங்க. பாரதி பாடினா, பாரதிதாசன் பாடினா, பயன் என்ன இருக்கு? பயன் என்ன இருக்கு? கோயிலில் ஒன்றா போய் உட்காந்து சாமி கும்பிட முடியல. இவ்வளோ பெரிய அதிகாரம் வேடிக்கை பார்த்துருக்கு, பூட்டிட்டு பூட்டிட்டு போகுது. ஆனால் வெளியில் வந்து பயங்கரமாக முற்போக்குங்குது, சீர்திருத்தம்ங்குது. அங்கே பள்ளிக்கூடத்துக்கு போகிற புள்ள புத்தகத்தோட போகாமல் கத்தியோட போய் குத்திக்கிட்டு இருக்கான். சிந்தனை என்பதே சமூகத்தின் விளைச்சல். அப்போ எப்படிப்பட்ட சமூகத்தை இந்த நிலை மாறும்னா இன்னொரு தலைமுறை சரியாகி வந்து இதை மாற்றும் நினச்சா அடுத்த தலைமுறை அந்த பிஞ்சு நெஞ்சுக்குள் இந்த நஞ்சு விழுந்தது எப்படி? கத்தி எடுத்து குத்தி ரத்தம் பார்க்குற கொடிய மனநிலை அந்த பிஞ்சு நெஞ்சுக்குள்ளே எப்படி வருது? அப்போ கல்வி எதை போதிக்குது? அவன் வாழுகிற சமூகம், அதை சுற்று அந்த சூழ்நிலை எப்படி எப்படி அவனை உருவாக்கியிருக்கு? அந்த துணிவு எப்படி வருது? கத்தி எடுத்துகிட்டு போய் தன்னை வயதொத்த சக மாணவனை வெட்டிடலாங்கிறத எப்படி வருது? எவ்வளவு நடுக்கமும் பயமும் வருது பாருங்க. ஒரு தலைமுறை எப்படி தயாராகி வருது பாருங்க. எல்லா பள்ளிக்கூடங்கள், கல்லூரி வளாகங்கள்லையும் எல்லா வழிபாட்டு தலங்கள்லையும் போதைப் பொருள் இருக்கு. கஞ்சா சாக்லேட் விற்கிது, மிட்டாய் விற்கிது, திரவம் அது மட்டும் இல்லை, எல்லா வழியிலையும் போதை இருக்குது. இப்போ இது ஒரு குற்ற சமூகத்தை திட்டமிட்டு உருவாக்குது. இந்த அரசு அதை பற்றி கவலையும் படுறதில்ல, ஒன்றும் படுறதில்ல. சட்டம் இருக்குது, அதில் ஒழுங்கு இருக்கா? சட்டம் ஒழுங்கு, சட்டம் ஒழுங்கா? சட்டம் இருக்குது, அதில் ஒழுங்கு இருக்கா? ஒழுங்கு இருக்கா? ஏதாவது ஒரு கேள்விக்கு பதிலாவது சொல்கிறாங்களா? சொல்கிறாங்களா? சொல்லு. தம்பி ஆம்ஸ்ட்ராங் கொலையில் 3 பேரை சுட்டு கொன்னீங்களே, ஏன் கொன்னீங்கன்னு கேட்டால் அதுக்கு பதில் சொன்னாங்க. ஏன் கொன்னீங்க? 63 பேர் சாராயம் காய்ச்சி செத்து போயிட்டாங்க, கள்ளச்சாராயம் காய்ச்சி. அவர் திருப்பி 90 நாளில் பிணையில் வந்து மறுபடியும் சாராயம் காய்ச்சிறாரு. எந்த துணிவில் காய்ச்சிறாரு? ஒன்றும் செய்யாது. ஏன்னா அரசு எல்லா பாதுகாப்பையும் அதிகாரம் கொடுக்குது. நீங்கள் செஞ்சிட முடியுமா? அப்படி யாராவது செஞ்சிட முடியுமா? அந்த துணிவு எப்படி வருது?
அதிகாரத்தில் இருக்க அவங்க அதிகபட்ச நடவடிக்கை என்ன? அங்கே இருக்கிற மாவட்ட ஆட்சியரை பணியிடம் மாற்றுவாங்க, காவல்துறை அதிகாரியை, அதான் மாவட்ட காவல்துறை அதிகாரியை பணியிடம் மாற்றுவாங்க. அதுதான் எல்லா குற்றங்களுக்கும். மயிலாடுதுறையில் கள்ளச்சாராயம் விற்கிறாங்க, அது கோயிலுக்கு பக்கத்திலே விற்கிறாங்கன்னு படிச்சுக்கிட்டு இருக்கிற ரெண்டு பிள்ளைகள், அதில் ஒரு பிள்ளை என் கட்சி, எங்களுடைய பிள்ளை, அதை ரெண்டு பேரையும் வெட்டியே கொன்னுட்டான். என்ன நடவடிக்கை இருந்திருக்கு? அதே தான் அந்த மாவட்ட ஆட்சியர் மாற்றம், அந்த காவல்துறை அதிகாரி மாற்றம். அரசுக்கு எந்த பொறுப்பும் இல்லை, அதுக்கு எதுவுமே தெரியாது, அரசுக்கு எதுவுமே தெரியாது. பாவம் அந்த அங்கே இருக்க காவல்துறை அதிகாரி, அந்த மாவட்ட ஆட்சியர்கள் தான் எல்லா தவறையுமே. ஏன்னா அவங்க தான் ஊழல் போட்டு சாராயம் காய்ச்சி வீங்கன்னு சொல்கிறது எல்லாம் அவங்க தான். இது அப்படி ஒரு அமைப்பு இருக்குது. இது என்ன பண்ணு? இதெல்லாம் நான் இல்லை, நீங்கள் இல்லை, இந்த நாட்டில் பிறந்த ஒவ்வொருத்தனும் வெக்கி தலைகுனியன். இதுக்கெல்லாம் இந்த நூற்றாண்டில் ஒரு கோயில் இறைவனுக்கு முன்னாடி ஒரு விரும்பி சாமியை ஒன்றா நின்று கும்பிட முடியல. அவ்வளவு சாதியை தீண்டாமையும் அவ்வளவு ஒரு இது இருக்குது. ஒரு என்னை போல எலும்பு நரம்பு ரத்தம் சதை பசி உறக்கம் கனவு கண்ணீர் எல்லாம் கொண்ட சக மனிதனை நான் என்னிலும் தாழ்ந்தவன், நான் அவனிலும் உயர்ந்தவன் என்று தாழ்த்தி வீழ்த்தி சுகம் காண்கிற ஒரு மனநிலை என்பது மனநோயை தவிர வேற என்னவா இருக்க முடியும்? என்னவா இருக்க முடியும்? பிறப்பின் அடிப்படையில் எத்தனை காலம் இருக்கு பாருங்க. பிறப்பின் அடிப்படையில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பேதம் பாராட்டுகிற அந்த கோட்பாட்டை நொறுக்காம நீங்க என்ன சாதிக்க போறீங்க? பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும்னு பாடி எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் ஆயிடுச்சு. யாரு மேல கீறினாலும் ரத்தம் ஒண்ணுதான் ஆக மொத்தம் நீயும் நானும் 10 மாதம் தான்னு தாத்தன் பட்டுக்கோட்டை பாடுறான். எவ்வளவு பேர் இருட்டறையில் உள்ளதடா உலகம் சாதி இருக்கின்றது என்பானும் இருக்கின்றானேங்கிறார் புரட்சி பாவலர். சாதிகள் இல்லையடி பாப்பாங்கிறான். அவன் என்ன எதுக்கு சொல்றான்? அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்காவது அந்த நல்விதையை நெஞ்சில விதைப்போன்னு நினைச்சுதான் அவன் பாப்பாவுக்கு பாடுறான். ஏன் தாத்தாவுக்கோ அப்பாவுக்கோ பாடல? அடுத்த தலைமுறையை தயார் செய்யணும்னு நினைச்சான் பாரதி. அது இப்படி வந்து நிக்குது. அவ்வளவுதான். மிக்க நன்றி, மகிழ்ச்சி.